சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையில நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடை பற்றி. தீபம் தானே அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. மிக மிக முக்கியமான ஒரு தீபம். நம்முடைய சேனல்ல முதல் முறையாக நாம் இந்த தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், அது வந்து நவக்கிரக தோஷமோ அல்லது வேறு என்ன தோஷமாக இருந்தாலும் சரி, அனைத்து தோஷங்களையும் அடியோடு நீக்கி மகாலட்சுமி தாயாரின் அருளை, அனைத்து ஐஸ்வர்யங்களையும் சர்வ கடாட்சத்தையும் நமக்கு அளிக்கக்கூடிய மிக அற்புதமான தீபம். மற்ற தீபங்களைப் போல் இல்லாமல் இதை ஏற்றிய அடுத்த நொடியே உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறை அதிர்வுகள் உங்கள் வீட்டில் ஏற்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அந்த தீபம் எப்படி ஏற்றணும்னு பார்க்கலாம். தீப வழிபாட்டை பார்ப்பதற்கு முன்பு அனைவரும் ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கங்க. இந்த க்ஷீர தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இதற்கு கொஞ்சம் பால் அப்படிங்கிறது அவசியம். காய்ச்சாத பால், பசுமாட்டு பால், அதாவது நீங்கள் கறந்த பால் உங்களுக்கு கிடைக்குதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது பேக்கெட் பாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இதை நீங்கள் பாயில் பண்ணக்கூடாது, காய்ச்சாத பால் அப்படிங்கிறது வேண்டும். பூக்கள், எந்த ஒரு தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் பூக்கள் வேண்டும். அதுக்கப்புறம் நெய், நான் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு திரிநூல், அதுக்கப்புறம் இலை ஒன்று வேணும். நான் வந்து வெற்றிலை எடுத்திருக்கிறேன். பட் ஆனால் இந்த க்ஷீர தீபத்துக்கு நாம் பயன்படுத்த வேண்டிய இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை இலை. எல்லாமே மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு அவருக்கு பிடித்தமான பொருட்களை நாம் வந்து கூடுமான வரை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இந்த சாதா திரிநூலுக்கு பதில் நீங்கள் தாமரை தண்டு திரியை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா கோமாதா அப்படிங்கிறதே மிக புனிதமான ஒரு விலங்கு. நம்ம ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு கோவிலில் காலையில் பூஜை பண்ணுறது, அந்த கோ பூஜை, கஜ பூஜை அதெல்லாம் தான் பண்ணுவாங்க. முதல் நம்ம வீட்டுக்கு வர்றது வந்து கோமாதா தான் நம்ம அழைச்சிட்டு வருவோம். ஏன்னா எல்லா தோஷங்களும் அடிபட்டு போயிடும். பசுவில் இல்லாத தேவர்கள், தெய்வங்கள் யாருமே கிடை எல்லாருமே பசுமாட்டில் வந்து குடியிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம பசுவை எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா, முன்னாடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம்னா அந்த வீடு ரொம்ப ஐஸ்வர்யத்தோடையும் சுபிக்ஷத்தோடையும் விளங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பால் அப்படிங்கிறது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது.
ஏதாவது ஒரு தோஷம் இருந்தால் கூட அந்த பாலில் அந்த பொருளை போட்டு எடுத்தோம்னா அந்த தோஷம் வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நகையை கூட தங்கமாகட்டும், அந்த நகையை நீங்கள் பாலில் போட்டு எடுத்தீங்கன்னா தோஷம் நீக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. மிக சுத்தமான பொருள் பால் அப்படிங்கிறதால நம்ம பாலை இதில் பயன்படுத்துகிறோம். இதே போலவே நம்ம வாழ்க்கையில் என்ன தோஷம், இப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தோஷங்கள் இருக்கும். ஏன்னா தோஷங்கள்லேயே நிறைய வகைகள் இருக்குது. சில பேருக்கு அன்னத்தினால தோஷம் ஏற்படும், சில பேருக்கு உடம்புனாலேயே தோஷம் ஏற்படும். நம்மளுக்கு தெரியாமலே நிறைய பாவங்களை நம்ம செஞ்சுருப்போம், அந்த பாவங்கள்னாலே நமக்கு தோஷம் ஏற்படும். இப்போ முன்னோர் தோஷம், அந்த சாபம் அப்படிங்கிறது கூட நமக்கு ஏற்படும். நமக்கு தெரியாது இதில் வந்து ஒரு தோஷம் அப்படிங்கிறது தெரியாது. பெற்றவர்களை மதிக்காமல் அவங்க மனசை கஷ்டப்படுத்துறது கூட பிள்ளைகளுக்கு ஒரு தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இப்போ பசங்க சரியாக படிக்கலை, தொழில் நடத்துகிறோம், அது வந்து தொழில் சரியாக போக மாட்டேங்குது, ரொம்ப தொழில் மந்தமாக இருக்குது, வீட்டில் நிம்மதி இல்லை, ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு கிராம் தங்க நகை கூட எங்களால் வாங்க முடியல அப்படின்னா அதற்கு பின்பு நம்முடைய கர்ம வினைகளும் இருக்கும், சில தோஷங்களும் காரணமாக இருக்கும். அனைத்து விதமான தோஷங்களும் அடிபட்டு போயிடும். நம்ம இந்த ஒரு தீபம் ஏற்றும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் அடிபட்டு போயிடும். தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய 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 நமக்கு வரக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொதுவாக இந்த ஒரு தீபத்தை மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில தான் ஏற்றுவாங்க. பட் நம்ம வெள்ளிக்கிழமையும் தாயாரோட அருள் பெறுவதற்கு, லக்ஷ்மி தாயாரின் அருள் பெறுவதற்கு நம்ம இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அதனால நீங்க வெள்ளிக்கிழமையில நீங்க எப்போ வேணாலும் இதை ஏற்றலாம். இந்த நேரத்துல தான் ஏற்றணும், இந்த நேரத்துல ஏற்றக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்க எப்போ சுத்தபத்தமாக இருக்கிறீர்களோ அந்த நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருக்குது, அப்படி இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். சில்லற காசுகளால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். சரிங்களா? நீங்கள் ஒன்று தாமரை இலை பயன்படுத்தலாம் அல்லது துளசி இலை பயன்படுத்தலாம். மற்ற இலைகள் பயன்படுத்தக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போலவே நெய் நெய் தான் பயன்படுத்தணும், மற்ற எண்ணெய்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ வந்து நான் வெள்ளியில் ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி எடுத்திருக்கிறேன். சரிங்களா? வெள்ளியில் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் நீங்கள் வந்து அகல் எடுத்துக்கலாம், அல்லது பித்தளை விளக்குகள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம், அல்லது வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா கிளாஸ் பவுலு அல்லது கிளாஸ் டம்ளர், இதில் நீங்கள் நிறைய பால் ஊற்றணும். அதனால் சின்ன பூ பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கிளாஸ் கூட எடுத்துக்கலாம், அல்லது செராமிக் கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றி பாருங்கள். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதை நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. நம்மளுக்கு பால் ஈஸியாக கிடைக்கும், ஒரு ஸ்பூன் நெய் நம்மளுக்கு கிடைக்காதா? இதை வந்து நம்ம ஏற்றி பார்ப்போம்.
உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ஏற்றுங்க. இப்போது நம்ம இந்த பால் காய்ச்சாத பால் தான் எடுக்கணும். இதில் இந்த நெய்யை விட்டுடணும். நம்ம ஜலதீபம் ஏற்றுவோம்ல, அதே போலவே அதில் நம்ம எண்ணெய் விடுவோம். இதில் நம்ம வந்து நெய் விட்டுட்டு இந்த வெற்றிலையை ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம வந்து திரியை வந்து கோர்த்து இதில் வச்சு நம்ம ஏற்றணும். அவ்வளோதாங்க நம்ம செய்ய வேண்டியது. இப்போ நம்ம நெய்யை வந்து இதில் விட்டுடலாம். இப்போது நம்ம பாலில் ஒரு ஸ்பூன் நெய்யை தான் நான் விட்டுருக்கிறேன், சரிங்களா? இப்போ நான் வெற்றிலையை இந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு வட்ட வடிவத்தில் கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பென்சில் மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஓட்டை போட்டு அந்த திரியை வந்து இது உள்ளார நம்ம விட்டுடுறோம். நான் எண்ணெய் வந்து தட நெய் வந்து தடவி இருக்கிறேன். ரெண்டு சைடுமே நெய் வந்து தடவி இருக்கிறேன். இப்போ நம்ம இந்த இலையை வந்து இதில் வச்சிடலாம். நம்ம ஜலதீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே போல தான். ஸோ ஜஸ்ட்டு நம்ம இதை வச்சு இந்த தீபத்தை வந்து ஏற்ற போகிறோம். நீங்கள் இன்னும் குட்டியாக கூட எடுத்துக்கலாம். இதிலே துளசி இலையில் கூட நீங்கள் செய்யலாம், அது நம்மளோட விருப்பம். நான் வந்து இன்றைக்கி வெற்றிலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெற்றிலையை இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஏற்றிடலாம். எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கங்க இந்த ஷீர தீபம் அப்படிங்கிறது பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த தீபத்தெல்லாம் இதை மாதிரி அலங்காரம் செஞ்சு நம்ம ஏற்றும் போதே நம்ம மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குதுங்க. ஸோ வந்து இப்படி தான் நீங்கள் ஏற்றணும். இதை வந்து நிச்சயமாக ஒரு வாரமாவது, மாதத்தில் ஒரு வாரம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் ஏற்றுவீங்க. மாலை நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கொஞ்ச நேரம் எரிஞ்சாலே போதுமானது. நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கிட்டு இதுக்கு முன்பு அமர்ந்து அனைத்து செல்வ வளங்களும் எங்களுக்கு நீங்கள் தரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் எங்கள் குடும்பத்துக்கு குறைவில்லாமல் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இந்த தீபமானது கொஞ்ச நேரம் எரிஞ்சாலே போதுமானதுங்க. இந்த பால், இந்த வெற்றிலையெல்லாம் என்ன செய்யணும் மறுநாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பூந்தொட்டிகள் இருந்ததுன்னா நீங்கள் அதில் இந்த பாலையும் இந்த வெற்றிலையையும் நீங்கள் போட்டுடலாங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இது வந்து உங்களுக்கு ஏற்றி பார்க்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் உள் மனசில் இருந்துச்சுன்னா ஒரு வாரம் இன்றைக்கே கூட நீங்கள் அதை ஏற்றி பார்க்கலாம். வளர்பிறை தேய்பிறை அப்படிலாம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஜஸ்ட்டு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாளில் இதை நீங்கள் ஏற்றுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.